ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து தனுசு ராசி மற்றும் தனுசு லக்கணத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து பாதகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கொடுக்கறதுக்கு உண்டான கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அதே சமயத்தில் மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கொடுக்கறதுக்கு உண்டான கிரகம் யாருன்னா சுக்கிர பகவான். அப்போ பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உண்டான இந்த இரண்டு கிரகங்கள் சம்பந்தப்பட்ட உணவுப் பொருட்களை சமையல் அறையில் வந்து நீங்கள் நிறைய வாங்கி வைக்காமல் தேவைக்கேற்றாற் போல் நீங்கள் வாங்கி வச்சு அதை புழங்கிட்டு யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது அங்கே கிரகங்கள் உங்களுக்கு வந்து பாதகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் தூண்டி கொடுக்காது. அடியேன் உணர்ந்த விஷயங்கள். அப்போ பாதகம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயத்த உங்களுக்கு நிறைய கொடுத்துட்டு யோகத்தை கொடுத்துட்டு அப்படியே அந்த யோகத்தை பிடுங்கி இன்னொரு பக்கம் கொடுக்குது பார்த்தீங்களா, இதுக்கு பேர் தான் பாதகம். மாரகம் அப்படின்னா என்னென்னா, ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு ஏன்டா செஞ்சோம், அவசரப்பட்டு செஞ்சிட்டோமோ, இந்த விஷயம் நம்ம செய்யாமல் விட்டுருக்கலாமே, இதனால பெரிய இழப்பு வந்துட்டு அப்படின்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா, இது வந்து மாரகம். இந்த இரண்டு விஷயத்தையும் கொடுக்கறதுக்கு உண்டான கிரகம் வந்து உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு பரம எதிரின்னு சொல்லக்கூடிய, சரிங்களா, புதன் பகவானும் சுக்கிர பகவானும் தான் உங்களுக்கு வந்து இந்த அமைப்பில் வேலை செய்வாங்க. அப்போ இந்த இரண்டு கிரகமும் ஆல்ரெடி உங்கள் ஜாதகத்துக்கு வந்து அவர் பிர பிரச்சனை கொடுக்கறதுக்கு உண்டான கிரகங்கள். அதுவே பாதகத்தையும் மாரகத்தையும் ஈஸியாக எளிமையாக செஞ்சுக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து இதை எப்படி உங்களுக்கு சாதகமாக கொண்டு வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து யோகமான பொருள் என்று சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம அளவுக்கு அதிகமாக நம்ம வாங்கி வீட்டில் சேர்த்து வைக்கலாம். ஏன்னா அது யோகமான பொருள், சிறப்பு. ஆனால் பாதகத்தையும் ஏதோ ஒரு வழியில் வந்து பாதகத்தையும் மாரகத்தையும் கொடுக்கறதுக்கு கடமைப்பட்ட கிரகங்கள் வந்து நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயம் கொடுத்தால் கூட அதில் ஒரு பாதகத்தை மாரகத்தை எப்படிதான் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக தூண்டி கொடுத்து கொண்டே இருக்கும். ஏன்னா அந்த இரண்டு கிரகங்களும் உங்களுக்கு கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் கொடுக்கணும், யோகத்தையும் கொடுக்கணும். அந்த யோகத்தை கொடுத்து பிடுங்கி அடுத்தவங்கள்ட்டையும் கொடுக்கணும் அப்படிங்கிறது பிரபஞ்சம் அந்த கிரகங்களுக்கு விதிச்ச விதி. இதை வந்து நம்ம எப்படி உங்களுக்கு சாதகமாக கொண்டு வரலாம்? பொதுவாக வந்து சுக்கிரன் அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து மாரகாதிபதியாக செயல்படுவார். எந்தெந்த வழியில் வருவார் அப்படின்னாச்சுன்னா, சுக்கிரன் ராசி லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதி, அவரே லாபாதிபதி. அப்போ வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து தேவையில்லாமல் ஒரு விஷயத்தை செய்ய வச்சு மன உளைச்சலை கொடுப்பார். அடுத்து தேவையில்லாமல் கடன் வாங்க வச்சு பிரச்சனையை கொடுப்பார். இது சுக்கிரனோட தன்மை. சரி, பாதகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசி லக்கணத்திற்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய கணவர் ப்ளஸ் மனைவி, அன்பர்கள், நண்பர்கள், உறவுன்னு வர்றல, இந்த உறவு சம்பந்தப்பட்ட அமைப்பு மூலமாக ஏதோ ஒரு ஒரு பாதகத்தை செய்யணும் அப்படின்னு நினைப்பார். அதே சமயத்தில் அந்த சுக்கிர பகவானே பத்தாம் அதிபதி கர்மாதிபதி. தொழிலில் ஒரு விஷயத்தை பார்ட்னர்ஷிப் போட வச்சு நம்ம காசை அவங்க பிடிங்கிட்டு போயிடுவாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் தொழில் பண்ணிக்கிட்டு இருப்போம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா நல்ல நல்ல நண்பன் அப்படிங்கிற பேரில் இருந்து கணக்கு வழக்கு எல்லாமே நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன்னு சொல்லி பண்ண வச்சு எல்லாமே பண்ணி அவங்க கொண்டு போயிடுவாங்க. உங்களுடைய பாக்கியத்தை, உங்களுடைய பாதகத்தை, உங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயத்தை அவங்க அனுபவிச்சுட்டு போயிடுவாங்க. இதுதான் பாதகம், கொடுத்து பிடுங்கிறது. சரிங்களா? அப்போ இந்த இரண்டு கிரகம் சம்பந்தப்பட்ட உணவுப் பொருட்களை வந்து உங்கள் வீட்டு உங்கள் வீட்டில் சமையல் அறையில் வந்து நீங்கள் நிறைய வாங்கி வைக்காமல் தேவைக்கேற்றாற் போல் நீங்கள் வாங்கி வச்சு அதை நீங்கள் புழங்கிட்டு வரும்பொழுது அங்கே பாதகம் சம்பந்தப்பட்ட விஷயமும் மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயம் அரங்கேறாது. அது எப்படி சாத்தியமாகும்? ஒரு கிரகங்கள் வந்து பாதகத்தையோ பாக்கியத்தையோ செய்யுது அப்படின்னாச்சுன்னா வெளியே இருந்து தன்னால் வந்து செய்ய போகிறதில்ல. நம்ம தேவையில்லாமல் அந்த கிரகங்கள் சம்பந்தப்பட்ட பொருட்களை வந்து நம்ம நிறைய வாங்கி வீட்டில் வந்து சேர்த்து சேர்த்து வச்சுட்டு இருப்போம். ஏன்னா பாதகம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் இருக்கும்போது அப்படி தான் பாதகத்தை செய்யணும் அப்படிங்கிறக்காக நம்மளுக்கு அந்த பொருள் மேலே அந்த உணவு மேலே ஒரு நாட்டத்தை கொடுத்து அதை வீட்டுக்குள்ளே கொண்டு வர வச்சு அது மூலமாக வச்சு ஆணி அடிச்சுக்கிட்டே இருக்கும். இதுதான் பாதகம். அப்போது சுக் உங்களுக்கு வந்து புதன் பகவானே உங்களுக்கு வந்து பாதகாதிபதியாக வருவதால் புதன் என்று சொல்லக்கூடிய பச்சை பயிறு பச்சை பயிறு பாசிப்பயிறு இது போன்ற பொருட்கள், பச்சை நிற காய்கறிகள், பச்சை நிற காய்கறிகளை வந்து கீரை வகைகள் வந்து புதன் ஆதிக்கத்துக்கு உள்ளே வந்துடும் அப்படியே. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கீரை மார்க்கெட்டுக்கு போனோம்னா நாலு கட்டு கீரைக்கு அஞ்சு கட்டு கீரை வாங்கி, நம்மளுக்கு தேவை ஒரு கட்டு கீரை தான். ஆனால் நாலு கட்டு கீரை வாங்கி பிரிட்ஜுக்குள்ளே உள்ளே வச்சு ரெண்டு ரெண்டாக எடுத்து ஒவ்வொரு நாளுக்காக ஒன்று ஒன்றா சமையல் பண்ணுவோம். டெய்லி கீரை பண்ணுவோமா? பண்ண மாட்டோம். வாரத்தில் பண்ண போகிறது வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் ஒரு நாள் கீரை பண்ண போகிறோம். ஆனால் நம்ம வாங்கி வச்சிருக்கிறது அஞ்சு கட்டு கீரை வீட்டில் வாங்கி வச்சுருப்போம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பாதகத்தை நீங்களே வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க. உள்ளே உட்கார்றா என்னை வச்சு செஞ்சுக்கிட்டே இரு அப்படின்ட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாசிப்பயிறு. பாசிப்பயிறு அப்படிங்கிறது வந்து நம்ம சாமி நல்லா கும்பிட்டுட்டு இருப்போம். தனுசு லக்கணம் தனுசு ராசியில் சாமி நல்லா கும்பிடுவோம். சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணணும் அப்படிங்கிறக்காக ஒரு அஞ்சு கிலோ பாசிப்பயிறு இல்லை பத்து கிலோ பாசிப்பயிரை வாங்கி வச்சுருப்போம். நம்மளுக்கு தேவை என்ன, நம்ம ஒரு நாளைக்கு வந்து ஒரு நாலு நாளைக்கு ஒருக்கா கொஞ்சம் பாசிப்பயிறு கொஞ்சம் வேக வச்சு கடைஞ்சி கடைஞ்சி ஒரு ஒரு பொரியல் மாதிரி செஞ்சுக்கலாம். ஆனால் அஞ்சு கிலோ பத்து கிலோ வாங்கி வச்சுக்கிட்டு தேவைக்கேற்றாற் போல், ஏன்னா கடைக்கு போகிற சங்கடப்பட்டு நம்ம மொத்தமாக வாங்கி வச்சிடுறோம். இது ஒரு கணக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய், இதெல்லாமே புதன் சம்மந்தப்பட்ட அமைப்பு. அது கூட பரவாயில்ல, ரெண்டு நாளில் வெண்டைக்காய் வாடி போகும், ஆறுனா தூரத்துக்கு போடலாம். பாதகத்தை வாடணும், பாதகத்துக்கு வெளியே போட்டுரும், வேலை முடிஞ்சு போச்சு. ஆனால் புதனின் அம்சத்தில் உள்ள அந்த பாசி பயிறு பச்சை நிற காய்கறி சம்மந்தப்பட்ட அமைப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் நிறையா வீட்டில் வாங்கி வைக்கும்போது அங்கேயே அந்த கிரகங்களை உட்கார்ந்து பாதகத்தை அடியோடு செய்து கொண்டே இருக்கும். எல்லா விஷயமும் நான் சொல்கிற பரிகாரங்கள் விஷயங்கள் எல்லாமே நான் உணர்ந்தது என் அன்னை என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் தான். அப்போது நீங்கள் பச்சை நிற காய்கறிகளே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வாங்கி கொண்டு வீட்டில் வைக்கும்போது என்ன ஆகுன்னா புதன் பகவான் அப்படியே பல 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 பலன்னு அப்படி பாதகத்தை செஞ்சுக்கிட்டே இருப்பார். ஒரு நாளைக்கு முன்னால் உள்ள காய்கறியை கொண்டு வாங்கி வைங்க வீட்டில். காய்கறியை வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு வாங்கி வாங்குறதை விட்டுட்டு தேவைக்கேற்றார் போல் ஒரு கீரை வேணும், இன்றைக்கி ஒரு கட்டு கீரை போதும், இன்றைக்கி வெண்டைக்காய் குழம்பு வைக்க போகிறோம், ஒரு கால் கிலோ ஒரு அரை கிலோ வெண்டைக்காய் அன்னைக்கு அதை முடிச்சிடணும், அவ்வளோதான். ஏன்னா அதை உணவாக சமைச்சு நீங்கள் பாக்கியமாக நீங்கள் அருந்தி அதை டிஸ்போஸ் பண்ணும்பொழுது அங்கே பாதகம் அடிபட்டு போகும். மீதம் இருக்கிற பொருள் அங்கே பாதகத்தை தூண்டிக்கொண்டே இருக்கும். அப்போ இந்த பொருட்களை வந்து நீங்கள் நிறையா வாங்கி வீட்டில் வைக்காதுங்க. அது பூஜை போடுற பூஜைக்கு நான் சாமி கும்பிட்றதானப்பா வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னா கூட தேவைக்கேற்ற மாதிரி வாங்குங்க, அதுதான் யோகம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன்னா என்ன முதல்ல தெளிவாக எழுதுங்க. சுக்கிரன் அப்படின்னாச்சுன்னா வீட்டில் இனிப்பு, இனிப்புனாலே சுக்கிரன் தான். காப்பி போடுறதுக்கு சர்க்கரை தேடுறோம், அது சுக்கிரன். கேசரி கிண்ட போகிறோம், சுக்கிரன் உள்ளே வந்துடுவார். அப்போ இனிப்பு சார்ந்த பொருட்களில் வந்து சர்க்கரையை வந்து இன்றைக்கி நம்மளுக்கு வந்து ஒரு நாலு நாளைக்கு ஒரு கிலோ சர்க்கரை போதுமா? ஒரு கிலோ சர்க்கரை வாங்குங்க.
அப்போ அரிசி பருப்பு அந்த பொருள்லாம் அது உங்களுக்கு யோகமான பொருள் தானே, நிறைய வாங்கி வச்சுக்கோங்க. மளிகை பில் போடும்போது அதை நிறைய போட்டுக்குங்க. இதை சர்க்கரை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் ஒரு கிலோ ஒரு நாலு நாளைக்கு ஒருக்கா நீங்கள் மளிகையில் வாங்குற மாதிரி நீங்கள் கணக்கு பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் உங்களுக்கு பாதகத்தை செய்ய மாட்டார், மாரகத்தையும் செய்ய மாட்டார். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கிரகம் உங்களுக்கு எந்த நிலையில் இருந்தாலும் தோசை கொடுக்கணும். அவர் கொடுக்கங்கிறது விதி, பிரபஞ்சம் அதுக்கு கொடுத்த கட்டளை அதுதான். அதை தான் அவர் நிறைவேற்றி ஆகணும். அப்போது நீங்கள் சுகர்னு சொல்லக்கூடிய விஷயத்தை என்ன பண்ணுவீங்க? அப்பப்போ போய் எங்கப்பா நம்ம போய் அலையிறது, ஒரு பத்து கிலோ சர்க்கரை வாங்கி வீட்டில் வைன்னு சொல்லி ஒரு பெரிய சம்படம் ஒன்று, பெரிய குண்டா ஒன்று வாங்கி அதில் போட்டு வச்சுருப்போம். போட்டு வச்சுக்கிட்டு அடிக்கடி நீங்கள் அதை யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுன்னா, அங்கேயே உங்களுக்கு வந்து மாரகம் சம்மந்தப்பட்ட விஷயம் அரங்கேறும். சரி, இதோடையா போகுது? அதுவும் இல்லை. ஒரு கடைக்கு போகிறோம், போனவுடனே ஸ்வீட் பார்ப்போம், நல்லா ஸ்வீட்டாக இருக்கப்பா, சரி இந்த இந்த ரசகுல்லாவில் இதில் இதில் அப்படி இப்படின்னு சொல்லி ரசகுல்லா, தேங்காய் மிட்டாய் அப்படி இப்படின்னு நிறைய வாங்கிட்டு வந்து ரெண்டு கிலோ மிட்டாய் வாங்கி வீட்டில் வச்சுருப்போம். வீட்டில் வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா எடுத்து சாப்பிடுவோம். இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது மாரகம். இன்றைக்கி உங்களுக்கு அரை கிலோ ஸ்வீட்டு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்க, ஒரு அரை கிலோ ஸ்வீட் வாங்கிட்டு வாங்க, நாலு பேர் குடும்பத்தில் இருக்கிறீங்க, ஒன்றா உட்காந்து சாப்பிடுங்க, அதை அப்போவே காலி பண்ணிடுங்க. அதுதான் சிறப்பு. வீட்டில் வாங்கி வச்சு அதை சேர்த்து வச்சு நாளைக்கு சாப்பிட்லாம், நாளை மறுநாள் சாப்பிட்லாம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து பிரச்சனை. அப்போ தேவைக்கேற்றாற்போல பொருட்களை வாங்கி வைப்பது சிறப்பு. சரி, அது மட்டும்தானா? சோயா பீன்ஸு, பாதாம், பிஸ்தான்னு சொல்லக்கூடிய பருப்புகள், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய், கிராம்பு, இந்த வாசம் நிறைந்த பொருட்கள், இது எல்லாமே சுக்கிர பகவான் ஆதிக்கம் உள்ளது. நாங்கள் ரெகுலராக சாமி கும்பிடுவோம், சாமிக்கு நாங்கள் நெய்வேத்தியம் வைப்போம், அதனால் ஒரு நூறு கிராம் கிராம்பு வாங்கி வச்சுருக்கிறோம், ஒரு நூறு கிராம் ஏலக்காய் வாங்கி வச்சுருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா அந்த ஏலக்காய் கிராம்பில் வந்து சுக்கிர பகவான் ஆதிக்கம் வந்து துள்ளி விளையாடும். அப்போ என்ன ஆகும்? நீங்கள் ஏலக்காய் கிராம்பெல்லாம் நெய்வே இறைவன் நெய்வேத்தியத்துக்கு எவ்வளோ யூஸ் பண்ணுவீங்க? ரெண்டு ஏலக்காய் தான் போடுவோம், ரெண்டு கிராம்பு தான் போடுவோம், மீதி பா மாரகமாகவே செயல்பட்டு கொண்டே இருக்கும். அப்போ பிரச்சனை உங்களுக்கு உருவெடுக்கும், கடன் உருவாகி கொண்டே இருக்கும். இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு இறைவனுக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு அஞ்சு ரூபாய்க்கு பட்டை சோம்பு வாங்கினா போதும்னு தோணுச்சுன்னா அஞ்சு ரூபாய்க்கு அளவாக வாங்கிட்டு வாங்க. அஞ்சு ரூபாய்க்கு ஏலக்காய் வாங்கணுமா அஞ்சு ரூபாய்க்கு அளவாக வாங்குங்க. அதை வாங்கி வீட்டில் ஸ்டாக் வைக்காதுங்க. குறிப்பாக சமையல் அறையில் வைக்காதுங்க. ஏன் சமையல் வைக்க வேணாம்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, சமையல் அறை அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய ஒரு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு அறை. நம்ம அண்ணன் மூணு வேளைக்கு சாப்பிட்றதுக்கு உணவு தயார் பண்ணி உங்கள் உடம்பை வளர்க்குறதுக்கு, உங்கள் மனசை காயப்படுத்தாமல் இருக்கிறதுக்கு சமையல் அறை முக்கியம். ஏன்னா செவ்வாய், சுக்கிரன், சந்திரன் அங்கே தான் உட்காந்துருப்பாங்க, மூணு கிரகமும். செவ்வாய் வந்து காலதேவனுக்கு லக்னாதிபதி, காலதேவனுக்கு எட்டாம் அதிபதி. சுக்கிரன் காலதேவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி. சந்திரன் அப்படிங்கிறது காலதேவனுக்கு நாலாம் அதிபதி. அப்போ கனெக்ட் பண்ணுங்க, செவ்வாய் ஒன்றாம் அதிபதி, சுக்கிரன் ரெண்டாம் அதிபதி, சந்திரன் நாலாம் அதிபதி, சுக்கிரன் ஏழாம் அதிபதி, சுக்கிரன் எட்டாம் அதிபதி. இந்த கணக்கு பண்ணி பாருங்க, ஒன்று டு எட்டு வரை எல்லா கிரகங்களும் அடங்கி போகும். ஒன்று அப்படிங்கிறது நீங்கள், எட்டுங்கிறது உங்கள் ஆயுள். இது எல்லாத்தையும் எல்லாமே அதில் கரெக்டாக ஆக்டிவேட் ஆகிட்டே இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து இந்த சுக்கிர பகவானும் உங்களுக்கு புதன் பகவானும் உங்களுக்கு பாதகத்தையும் மாரகத்தையும் ஏதோ ரூபத்தில் செய்யணும் அப்படிங்கிறதுனால இந்த இரண்டு உணவு சம்பந்தப்பட்ட பொருட்களை வந்து உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் நிறைய வாங்கி வைக்காதுங்க. மொச்சக்கொட்டை பருப்பு வச்சு நாங்கள் வந்து டெய்லி கருவாடு குழம்பு சாப்பிட்றோம், சாப்பிடுங்க. நூறு நூ ஒரு அரை கிலோ வாங்கி வச்சு ரெண்டு நாளில் முடிஞ்சிருமா, தப்பு இல்லை. ரெண்டு கிலோ கணக்கில் வாங்கி வைக்காதுங்க. ஏன்னா அங்கே உங்களுக்கு பாதகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் அந்த கிரகங்களை வந்து தூண்டி செய்கிறதுக்கு நீங்கள் தான் காரணமாக இருப்பீங்களே தவிர வேறு யாரும் காரணமாக இருக்க மாட்டாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்னா நடக்க சங்கடப்பட்டு தான் நம்ம நிறைய விஷயம் பண்ணி வச்சுக்கிறோம். இதனால தான் பிரச்சனை உருவாகுது. அப்போ இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்க நீங்கள் நிறையா இந்த மாதிரி பொருட்களை வாங்கி வைக்காமல் அளவோடு வாங்கி வச்சு மற்ற பொருட்களை நிறையா வாங்கி வச்சு இந்த பொருட்களை அளவோடு வாங்கி அப்பப்போ டிஸ்போஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த புதனும் இந்த சுக்கிரனும் உங்களுக்கு பாதகத்தையும் மாரகத்தையும் ஒரு நாளும் செய்ய மாட்டாங்க. எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.